ஓம் சாந்தி. சிவசக்திகளாக இருக்கும் ஆத்மா. நாம் உண்மையான யோகியாக இருக்கும் ஆத்மா. நாம் ஆசீர்வாதங்களின் மாலையை அணிகின்ற ஆத்மா. எப்பொழுது நம்முடைய நிலை கர்மாதீத் நிலையாக ஆகிவிடுகிறதோ அப்பொழுது விஷ்ணுபுரிக்கு சென்று விடுகின்றோம். மதிப்புடன் தேர்ச்சி பெறும் குழந்தைகளாகிய நாம் தான் கர்மாதீத் நிலையை அடைகின்றோம். நாம் இப்பொழுது சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக ஆகின்றோம். அனைத்து குணங்கள் நிறைந்தவர்களாக 16 கலைகளிலும் சம்பூர்ணமானவர்களாக ஆக்குவதற்கான முயற்சியை பாப்தாதா இருவரும் செய்கின்றனர். இது நமக்கு 2 என்ஜின்கள் கிடைப்பது போன்றதாகும். நாம் அப்படிப்பட்ட ஆச்சரியமான படிப்பு படிக்கின்றோம். இதன் மூலம் நாம் 21 பிறவிகளுக்கான ராஜ்யத்தை அடைகின்றோம். நாம் எல்லையற்ற தந்தையினுடையவராக ஆகியிருக்கின்றோம். அவர் மூலமாக அதீந்திரிய சுகம் அடைகின்றோம். தந்தையின் நினைவின் மூலம்தான் ஜென்ம ஜென்மங்களின் பாவங்கள் எரிந்து விடுகின்றது. இப்பொழுது நமக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கிறது. பிறகு எப்பொழுது கர்மாதித் நிலையை அடைகின்றோமோ அப்பொழுது விஷ்ணுபுரிக்கு செல்கின்றோம். இந்த படிப்பு எதிர்கால 21 பிறவிகளுக்கானது. இந்த படிப்பு அமரலோகத்திற்கானது. தந்தை சங்கமிகத்தில் வருகின்றார். இது புருஷோத்தம கல்யாணக்காரி யுகம். இதில்தான் நாம் சோழியிலிருந்து வைரம் போன்று ஆகின்றோம்.
ஆகையால் நாம் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருக்கின்றோம். நாம் இப்பொழுது ஒரு நாயகனுக்கு நாயகிகளாக இருக்கின்றோம். பதிகளுக்கெல்லாம் பதியானவர், தந்தைகளுக்கெல்லாம் தந்தையானவர் அவர் ஒருவர்தான். அவர்தான் நம்மை ராஜாவிற்கெல்லாம் ராஜாவாக ஆக்குகின்றார். தந்தை சுகதாமத்தை ஸ்தாபனை செய்கின்றார். வெற்றி மற்றும் தோல்விக்கான விளையாட்டாகும். நாம் இப்பொழுது ஸ்ரீமத் படி நடந்து மாயை என்ற ராவணனின் மீது வெற்றி அடைகின்றோம். நாம் இப்பொழுது யுத்த மைதானத்தில் இருக்கின்றோம். கண்ணில்லாதவர்களுக்கு ஊன்றுகோலாகி வீட்டிற்கான வழியை நாம் கூறுகின்றோம். பகவான் ஆன்மீக தந்தையாகவும் இருக்கின்றார், ஆன்மீக சத்குருவாகவும் இருக்கின்றார். நாம் இப்போது மாயையிடம் எச்சரிக்கையாக இருக்கின்றோம். எந்த அளவிற்கு நாம் தந்தையை நினைவு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு யோக அக்னியின் மூலம் பாவங்கள் அழிந்து விடுகின்றது. தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தான் தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையிடமிருந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆஸ்தி கிடைக்கின்றது. இப்பொழுது நாம் சத்தியுகத்திற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் பாவனமாகி மற்றவர்களையும் பாவனமாக்குகின்றோம். நாம் இப்பொழுது உண்மையான ஆன்மீக சேவை செய்கின்றோம். இப்பொழுது தந்தை மீண்டும் நம்மை தகுதியானவர்களாக ஆக்கி உலகிற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
கல்பத்திற்கு பிறகும் மீண்டும் இவ்வாறே நடைபெறும். இப்பொழுது நாடகத்தின்படி நமக்கு புரிய வைப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். தந்தைக்கும் இது தெய்வீகமாக அலௌகீக பிறப்பாகும். நாம் இப்பொழுது ஆன்மீக இரட்டை அகிம்சாதாரிகள். நாம் இல்லற மார்க்கத்தை சேர்ந்தவர்கள். சிவத்தந்தை சர்வசக்தி வாய்ந்தவர். நாம் அவரிடமிருந்து சக்திகளை அடைகின்றோம். இப்பொழுது நாம் தந்தையை நினைவு செய்வதால் பதித்தத்திலிருந்து பாவனமாக சதோப்பிரதானமாக ஆகிவிடுகின்றோம். யோகத்தின் மூலம் முக்தியும் ஞானத்தின் மூலம் ஜீவன் முக்தியும் கிடைக்கின்றது. 3 அடி நிலம் கிடைத்தாலும் அதில் பல்கலைக்கழகத்தை திறக்கின்றோம். தந்தை நமக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றார். இதுதான் உண்மையிலும் உண்மையான அமரக்கதையாகும். நாம் புத்துணர்வு அடைவதற்காக தந்தையிடம் வருகின்றோம். இங்கே ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி ஒரு வினாடியில் கிடைத்து விடுகின்றது. முயற்சிதான் ஆதாரமாக இருக்கின்றது. நமக்கும் நிச்சயம் ஏற்படுகிறது. பிறகு உலகிற்கு எஜமானர்களாக ஆகிவிடுகின்றோம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணமும் பாபா பாபா என்ற நினைவு மட்டுமே நமக்கு இருக்கின்றது. நான் என்பது அழிந்து விடுகின்றது. நான் என்பது இல்லையெனில் எனது என்பதும் இல்லை. எனது சுபாவம், எனது சம்ஸ்காரம், எனது வேலை, எனது பெயர், எனது புகழ், இவ்வாறான நான் எனது முடிவு பெறுவதால் சமநிலை மற்றும் முழுமையடைகின்றோம். இந்த நான் எனது என்பதை செய்யும் தியாகமே அனைத்திலும் மிக சூட்சமமான தியாகமாகும். இந்த நான் எனும் குதிரையை அஸ்வமேத வேள்வியில் நாம் ஸ்வாஹா செய்கின்றோம். அப்போது இறுதிநிலை வந்து விடுகின்றது. வெற்றி முழக்கமும் முழங்கி விடுகின்றது. இரத்த ஆறு ஓடும் கடைசி காட்சியை பார்ப்பதற்காக மிக மிக பயமற்றவர்களாக சிவசக்திகளாக நாம் ஆகின்றோம். சர்வசக்திவான் தந்தையின் நினைவின் மூலம் சக்திகளை நாம் அடைகின்றோம். தூய்மையாகி தூய்மையாக்கக்கூடிய ஆன்மீக சேவை செய்கின்றோம். இரட்டை அகிம்சாதாரிகளாக நாம் ஆகின்றோம். குருடர்களுக்கு ஊன்றுகோலாகி அனைவருக்கும் வீட்டிற்கான வழியை நாம் சொல்கின்றோம். நான் எனது என்பதை அழித்து சமநிலை மற்றும் முழுமைத்தன்மையை அனுபவம் செய்யும் உண்மையான யோகி ஆத்மா நாம். ஆம் செய்கிறேன் என்று ஒத்துழைப்பு கரம் நீட்டி ஆசீர்வாதங்கள் எனும் மாலையை அணிந்து கொள்ளும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.